சாய்ராம் வணக்கம் சாய்ராம். நம்மளுடைய ஷிரடியிலேருந்து திரும்பவும் ஒரு பத்து கன்று வந்திருக்கு. ஏன்னா நமக்கு கன்று வந்தோடனே உடனே காலி ஆகிடுது. நிறைய பேர் சாயனா எனக்கு கன்று உடனே அனுப்புங்க சாயனான்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அந்த கண்ணை பார்த்து பாருங்கள். அந்த கண்ணை பார்க்கும்போது அவ்வளோ பெரிய இருக்குது. நம்ம துவாரக மயிலும் சரி, நம்மளுடைய பிரார்த்தனை மையத்திலையும் அப்பா பின்னாடி இந்த கன்று தான் இருக்கும். கன்று உண்மையிலே பெரிய அற்புதம் செய்யுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த கன்று ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வந்திருக்கிறது கரெக்டாக பத்து பீஸு தான் சாய்ராம். ஏன்னா நம்ம நிறையா வாங்குறதில்ல. அதேமாதிரி பாபா கிட்ட பூஜை பண்ணி தான் அனுப்புவோம். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. சாய்ராம், இதுதான் கன்று, அப்பாவோட கன்று அந்த பாக்ஸில் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும். இது உண்மையிலே நீங்கள் வீங்க மனசில் குழப்பம் கவலைகள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்பாவோட கன்று ஒரு சின்ன ஸ்டாண்டு மேலே வச்சுட்டு நீங்கள் அமைதியாக ஒரு பாட்டு அந்த சகோதரி அனுப்பி வைப்பாங்க. அந்த பாட்டை நீங்கள் போட்டு விட்டு நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். அந்த பாட்டையும் அந்த கண்ணையும் பார்த்தாவே போதும், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். உண்மையிலே பெரிய விஷயம் தான். அதை நீங்கள் அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். இப்படி நிற்க வச்சிட்டிங்கன்னா போதும், ஸ்டூல் மேலே நிற்க வச்சா போதும், இல்லை நீங்கள் உட்கார்ற இடத்துல அமைதியான இடத்துல உட்காந்தா போதும். அந்த கண்ணை பார்த்தீங்கன்னா கண்ணு பாபாவோட கண்கள் உங்கள் கூட பேசும். இது பத்து பீஸ் தான் இப்போ தான் வந்திருக்கு. வேணுன்றவங்க மட்டும் கா கான்டாக்ட் பண்ணுங்கள் அந்த சகோதரியை. அவங்க உங்களுக்கு எவ்வளோ சார்ஜின்ற எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க. ஏன்னா கொரியர் சார்ஜு சேர்த்து சொல்லுவாங்க சார். உங்களுக்கு இது மட்டும் இல்லை, இது கூட பாபாவோட கயிறு, உதி, சின்ன புகைப்படம், சமண மஞ்சள் இதெல்லாம் வச்சு அனுப்புகிறாங்க. எனவே வேணுன்றவங்க இதை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சாய்ராமா. அதே போல் பாபாவோட கிஃப்ட் பாக்ஸும் ஒரு பத்து தான் வந்திருக்கு. அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு அது எப்படி பேக் பண்ணி அனுப்புகிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா இப்படி தான் அதை பாதுகாப்பாக ஏற்கனவே பேக் பண்ணி அனுப்புகிறாங்க. அப்பா சமாதியோடு இருக்குது. அப்பா சமாதி இருக்குது. அப்பா சமாதி இல்லாமல் கீழே கல்லாப்பெட்டி மாதிரியே இருக்குது. ரெண்டு வகையிலும் இருக்குது. கீழே சமாதி இல்லாமல் சமாதி இல்லாமல் கல்லாப்பெட்டி வைப்பாங்களா, அது மாதிரி பொருள் ஏதாவது வைக்கிற மாதிரியும் இருக்குது. மேலே பாதம் வரும். ரெண்டுமே இருக்குது. உங்களுக்கு எது வேணாலும் ஓகே. சிலருக்கு சமாதி வேண்டாம் சார், கீழே எனக்கு கல்லாப்பெட்டி மாதிரி கடையிலலாம் வைக்கணும்னா கல்லாப்பெட்டி மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இதை பக்காவாக பேக் பண்ணி மேலே அந்த பபுள்ஸ் கவர் கட்டி அதுக்குள்ளே பாபாவோட ச உதி, பாபா கயிறு இது எல்லாத்தையுமே வச்சு அதை அதுக்கப்புறமா அந்த பபுள் கவர் பேக் பண்ணி தான் அனுப்புவாங்க. பாபாவோட சின்ன ஃபோட்டோ, ஏன்னா எந்த டேமேஜும் ஆகக்கூடாதுன்னு தான் இப்படி அனுப்புகிறாங்க. வேணுன்றவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ரெண்டு பொருள் வேணுன்றவங்க பாபாவோட கிஃப்ட்டும் சரி, பாபாவோட கண்ணும் சரி. ஏன்னா அவங்களுக்கு உங்கள் வீடு தேடி அவங்க அனுப்பி வைக்கிறாங்க. இதை கண்டிப்பாக நான் அனுப்ப முடியாது சார். நமக்கு பிரார்த்தனை மையத்துலேயும் சரி, நம்ம துவாரக மாயம் சரி, ரெண்டுத்தையும் பார்த்துக்கிறதுக்கு சரியாக இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் இப்போ ஃபோன் பண்ணி பேசாதீங்க சார். தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் கேளுங்க, எல்லா டீட்டெயிலும் சொல்லுவாங்க எவ்வளோ அமௌண்ட்டு. ஏன்னா கொரியர் சார்ஜ் ஒரு இடத்துக்கு மாறுது சார். அவங்க அதை தான் சொல்கிறது. கொரியர் சார்ஜ் கொஞ்சம் மாறும். எவ்வளோ ஆகுது இப்படி பேக்கிங் பண்ணி கிளாத் கவரில் போட்டு பக்கா அட்ரஸோடு எழுதி அனுப்புகிறாங்க. நிறைய பேருக்கு போயிட்டாங்க. இப்போ இதில் ஒரு பத்து, அதில் ஒரு பத்து மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்கள். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். உங்கள் பிரார்த்தனைகளையும் எனக்கு அனுப்பி வைங்க சாய்ராம். நம்ம பிரார்த்தனை மையத்தில் உங்களுக்காக வியாழக்கிழமை அன்றைக்கி நாம் பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனை பண்ணி அவங்களுடைய பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றணும்னு சொல்லி நாம் வேண்டிக்கிறோம். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் அனுப்பி வைங்க நம்ம துவாரகமாய் ஆலயத்தில். ஓம் சாய்ராம்.